செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது விடிய விடிய கொட்டி தீர்த்த தொடர் மழை காரணமாக இன்று பல மாவட்டங்கள் விடுமுறை. இந்த மாவட்டங்களில் உங்கள் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களும் இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவு தொடங்கி பெரும் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்து கொண்டிருக்கும் கனமழையானது தற்பொழுது இன்று என்னென்ன மாவட்டங்களில் கனமழையினால் விடுமுறை வரப்போகிறது என்பதனை பார்ப்போம். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், திருச்சி, மயிலாடுதுறை, அதனையொட்டி இருக்கக்கூடிய நாகை, திருவாரூர் மற்றும் தஞ்சாவூர், தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்திருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது இன்று. ஓகேங்களா? ஏன்னா வந்து பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தொடர் மழை கண்டிப்பாக இருக்கும். இரவு தொடங்கி இருக்கும், அப்படியே வந்து அதிகாலை இப்போது நீங்கள் வீடியோ பார்த்துருக்க இந்த டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருக்கும். அதே நிலைமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி 6:30 வரைக்கும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து தெரிவிங்க. உங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். அண்ட் மேலும் செல்லக்குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அகைன் ஒன் டைம் சொல்கிறேன், பார்த்தீங்கன்னா இப்போ சொல்ல போகிறேன் பாருங்கள். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், திருச்சி, மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு பொழிந்திருக்கு. ஸோ இந்த மாவட்டங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கள் ஆலோசனை பண்ணி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா நம்ம உடனே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. Thank you for வாட்சிங்.